அனைத்து ஆன்மீக நண்பர்களுக்கும் எனது பணிவான மதிய வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எட்டாவது நாள் காளி மாந்திரிக பூஜை பயிற்சி அனைத்து இதையும் சொல்லிக்கிட்டு வந்துகிட்ருக்கோம். இன்றைக்கி வந்து முக்கியமாக பார்க்க போனீங்கன்னா சாப நிவர்த்தி, அதாவது எந்திரம் சுத்தி பண்ணக்கூடிய சாபம் நிவர்த்தியை பற்றி சொல்ல போகிறோம். நேற்றே சொல்லியிருக்கோம், உங்களால் சுத்தி பண்ணி எழுத முடிந்தால் எழுதி பூஜையில் வையுங்கள். இல்லை அப்படி என்றால் நிலையத்துக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நாங்கள் பூஜை செய்து இந்த சாப நிவர்த்தி சாப நிவர்த்தி செய்து பூஜை பண்ணி எந்திரம் எழுதி உங்களுக்கு நாங்கள் அனுப்பி வைப்போம். நீங்கள் அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். இந்த சாப நிவர்த்தி மந்திரம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சக்தி வாய்ந்தது. இதில் நீங்கள் சுத்தி பண்ணி வச்சுக்கணும். ஒரு நூற்றி எட்டு முறை பூஜையில் உட்காந்து சுத்தி பண்ணி வச்சுக்கிட்டால் சிறப்பு. சாப நிவர்த்தி மந்திரத்தை பற்றி சொல்கிறோம். ஓம் சிவன் சாபம் நசி நசி, ஓம் சக்தி சாபம் நசி நசி, தேவர்கள் சாபம் நசி நசி, அசுரர்கள் சாபம் நசி நசி, எவரிட்ட சாபமாயினும் நசி நசி. ஓம் எந்திர தேவா உன் உயிர் உன் உடலில் நிற்க சிவ. ஓம் சிவம் நி ஓம் சிவம் நிற்க, ஓம் சக்தி நிற்க, சிவனும் சக்தியும் ஒத்து நிற்க சிவ. இது முக்கியமான சாபநிவர்த்தி மந்திரம். நீங்கள் வந்து இதை பதிவு பண்ணி வச்சுக்கோங்க அல்லது எழுதி வச்சுக்கோங்க. மீண்டும் சொல்கிறேன். ஓம் சிவம் சாபம் நசி நசி, சக் ஓம் சக்தி சாபம் நசி நசி, தேவர்கள் சாபம் நசி நசி, அசுரர்கள் சாபம் நசி நசி, எவரிட்ட சாபமாயினும் நசி நசி. ஓம் எந்திர தேவா உன் உயிர் உன் உடலில் நிற்க சிவ. ஓம் சிவன் நிற்க, ஓம் சக்தி நிற்க, சிவனும் சக்தியும் ஒத் ஒத்து நிற்க சிவ. ரொம்ப முக்கியமான மந்திரம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது வந்து எந்திரத்துக்கு, இது எந்திரத்துக்கு நம்ம பண்ணணும். அதே மாதிரி மூலிகை சாப நிவர்த்தி, மூலிகையை வந்து எடுக்கிறது எப்படின்னு கேட்டிங்கன்னா எப்படின்னு கேட்டிங்கன்னா வளர்பிறை நாட்களில் வந்து நன்மைகள் செய்வதற்கு, நன்மைகள் பண்ணுறதுக்கு மூலிகை எடுக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வளர்பிறை எடுக்கணும். ஒரு கெட்ட விஷயங்களுக்கு பண்ண போகிறோம், ஒரு தம்பனம் பண்ண போகிறோம், ஒரு இந்த மாதிரி ப வேறு விஷயங்கள் ஒரு தப்பான விஷயங்கள் பண்ண போகிறோம் அப்படின்னு சொன்னால் தேய்பிறையில் எடுக்கணும். இல்லை அது ஒன்றும் தவிர்க்க முடியாது, அப்படிலாம் யோசிச்சுட்டு இருக்க முடியாது, டைம் இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா பகலில் வந்து நம்ம வந்து இந்த வளர் அந்த பகலில் வந்து காலையிலேருந்து மத்தியானத்துக்குள்ளே நல்ல விஷயத்துக்கு எடுத்துக்கலாம். நைட்டு பார்த்திங்கன்னா அதை அந்த சம்பளம் அந்த மாதிரி மற்ற விஷயங்களுக்கு நைட்டில் எடுத்துக்கலாம். மந்திரம் இதுதான், இதே மந்திரம் தான். எப்படின்னு கேட்டிங்கன்னா, அது முக்கியமாக வந்து நம்ம வந்து மூலிகை எடுக்கும் பொழுது பார்த்திங்கன்னா ரொம்ப கரெக்டாக எடுக்கணும். வேறு அறக்கூடாது, இரும்பு வச்சு எடுக்கக்கூடாது. இப்போ ஈரமாக இல்லை இடத்துல வந்து வரலாக இருக்குன்னா தண்ணியை ஊற்றி லைட்டாக அதை நோண்டி விட்டு தண்ணியை ஊற்றி வச்சிடணும். அதாவது கன்னி நூல் காப்பு கட்டணும். முனிய முடியாத மஞ்சளில் மஞ்சள் நூலில் அதை காப்பு கட்டி அதில் வந்து எலுமிச்சங்கனி பலி கொடுத்து பூஜை புனஸ்காரங்களை முடித்து இந்த மந்திரத்தை மூன்று முறை சொல்லி நீங்கள் எடுக்கணும். அதை எல்லாத்துக்கும் அதே தான், அதே முறை தான். முக்கியமாக மஞ்சள் தண்ணி கையில் வச்சுக்கணும், தெளித்து எடுக்கணும். பால் இருந்தாலும் வச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதே தான் ஓம் சிவன் சாபம் நசி நசி, ஓம் சக்தி சாபம் நசி நசி, தேவர்கள் சாபம் நசி நசி, அசுரர்கள் சாபம் நசி நசி, எவர்கிட்ட சாபமாயினும் நசி நசி. ஓம் இந்த இடத்துல பாருங்கள், ஓம் எந்திர தேவான்னு சொல்கிறேன் எந்திரத்துக்கு. இப்போ மூலிகைக்கு வந்து ஓம் மூலி தேவா உன் உயிர் உன் உடலில் நிற்க சிவ, ஓம் சிவன் நிற்க, ஓம் சக்தி நிற்க, சிவனும் சக்தியும் ஒத்து நிற்க சிவ. இதுதான், அதே தான் மூலிகைக்கும் இதுதான். அந்த இடத்துல மட்டும் நம்ம பேர் மாற்றிக்கிறோம், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. இதே மாதிரி கொஞ்சம் அனைவரும் பயன்பெறுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். அதிகமாக சப்போர்ட் பண்ணால் தான் நாங்கள் அடுத்தடுத்து சில வீடியோ நல்ல வீடியோக்களாக போட முடியும். சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நிறைய நே வந்து ஃபோனில் கேட்டுகிட்டே இருக்கிறீங்க. இந்த காளி மாந்திரிக பயிற்சி முடிஞ்ச உடனே கண்டிப்பாக நேரடி பயிற்சி கண்டிப்பாக உண்டு. எல்லாருமே கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. கண்டிப்பாக அனைவருக்கும் கண்டிப்பாக அது உண்டு. அதாவது காளியுடைய விக்கிரகம் கொடுத்து விக்கிரகம் கொடுத்து நம்ம பயிற்சி பண்ணலான்னு ஒரு பிளான் பண்ணியிருக்கிறோம். கண்டிப்பாக எல்லாருமே இதை தெரிந்து வச்சுக்கோங்க. நேரடியாக பண்ணுறதுக்கும் சிறப்பான ஒரு வரவேற்பு இருக்கும். அவங்களுக்கும் சிறப்பாக அவங்களுக்கு வந்து உடல் கட்டு போட்டு தெளிவான முறையில் வந்து நம்மளுக்கு சொல்லிக் கொடுத்துருவோம். ஒரு நாள் பயிற்சி தான். கண்டிப்பாக காளியுடைய விக்கிரகம் ஒரு உயரத்தில் விக்கிரகம் கண்டிப்பாக உங்களுக்கு கொடுப்போம். இதை வந்து சைவ முறையாக இருந்தாலும் வச்ச சைவ முறையாக பண்ணிக்கலாம். அதே அசைவ முறையும் பண்ணுவோம். அதுக்கும் அசைவ முறை வந்து நேரடியாக தான் நம்ம சொல்ல முடியும். கண்டிப்பாக நேரடி பயிற்சி உண்டு. இன்னும் அதை முன்பதிவு செய்ய செய்கிறவங்க ஃபோன் போட்டு செஞ்சு வச்சுக்கோங்க. கண்டிப்பாக நம்ம இந்த காளி பயிற்சி இந்த இந்த நம்மளுடைய மாந்திரிக பயிற்சி முடிஞ்ச உடனே கண்டிப்பாக ஒரு நாள் கண்டிப்பாக அதை நேரடி பயிற்சி வகுப்பாக நாங்கள் கொடுக்க இருக்கோம். அனைவரும் பயன்பெறுங்கள்.
அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், எடுத்து சொல்லுங்கள். நிறைய இந்த மூலிகை விஷயம்லாம் உள்ளே போட்டுக்கிட்டே இருந்தோம், அது கொஞ்சம் டைம் கிடைக்கல. கண்டிப்பாக அந்த பயிற்சி முடிஞ்ச உடனே சில மூலிகைகளை பற்றி, மூலிகை வச்சு நம்ம வந்து ஒரு மனிதனை வந்து வசியம் பண்ண முடியும், மூலிகையை வச்சு ஒரு மனுஷன் தம்பனம் பண்ண முடியும், மூலிகையை வச்சு ஒரு எதிரியை வெல்ல முடியும். இப்படிலாம் நிறைய மூலிகையிலே நிறைய விஷயங்கள் இருக்குது. இதெல்லாம் நம்ம வந்து ஒவ்வொன்றா கண்டிப்பாக நேரம் கிடைக்கும் பொழுது உங்களுக்கு தகவல் கண்டிப்பாக பகிர்ந்துக்கிறோம். இது இந்த மூலிகை எடுக்கிறதுக்கு உண்டான சாபம் நிவர்த்தி மந்திரம் இதுதான். இதை ஸ்க்ரீன்லேயும் போட சொ போடுறோம், கண்டிப்பாக எழுதி வச்சுக்கோங்க. இதை அந்த சாப நிவர்த்தி மந்திரத்தை வந்து நூற்றி எட்டு முறை நீங்கள் வந்து சித்தி பண்ணி வச்சுக்கணும். கண்டிப்பாக நீங்கள் பூஜை பண்ணும்பொழுது நூற்றி எட்டு முறை சித்தி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா இன்னும் சிறப்பாக வேலை செய்யும். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.